வணக்கம். பூஜை அறை பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குங்க. ஏன்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க, இன்னொருத்தர் வேற திசைன்னு சொல்றாங்க அப்படின்னு பாவம் கேக்குற மக்கள் வந்து குழம்பி போறாங்க. எனக்கே கஷ்டமா இருக்கு. என்னடா இது, நம்ம ஒண்ணு சொல்றோம், அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப், ஏதாவது ஒரு விஷயம் தெளிவா போய் உங்களை அடையணுமே அப்படின்றதுதான் என்னோட எண்ணம். ஏன்னா எதை சொன்னாலும் தெளிவா உங்களுக்கு புரியிற வகையில சொல்லணும்னு நினைச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதனால ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்பட்டா அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால உங்களுக்கு தெளிவான ஒரு படம் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மூலையை தவிர மீதி எங்க வேணாலும் வரலாம். நீங்க அக்னி மூலை தான் சொன்னீங்களா, வாயுவிய மூலை தான் சொன்னீங்களா, அப்படிலாம் கிடையாது. இந்த இரண்டு மூலைகளை தவிர ஈசானியம், நைருதி, அது வீட்டுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியில இருந்தாலும் சரி, இந்த இரண்டு மூலைகளை தவிர வேற எந்த இடத்திலும் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த இரண்டு மூலையில மட்டும்தான் பூஜை அறை வரக்கூடாது. வேற எங்க வேணா போட்டுக்கோங்க. கிழக்கையும் மேற்கையும் பார்த்து எங்க வேணா போட்டுக்கோங்க. இந்த குழப்பம் இன்னையோட தீர்ந்துடணும். ஏன்னா இது எந்த புத்தகத்துல உள்ளது தெரியுமா? ரவிரமணா சாரோட புத்தகத்துல உள்ள ஒரு பேஜ்.